Praise the Lord. சீராக்காகமம் அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தை இருபத்தி ஐந்து. ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள், பாவங்களை விட்டு விலகுங்கள், அவர் திருமுன் வேண்டுங்கள், குற்றங்களை குறைத்து கொள்ளுங்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. பாவியை தேடி வந்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் பாவங்களை போக்கும் ஆட்டுக்குட்டியே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. விண்ணிலிருந்து இறங்கி வந்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நோயுற்றோரை குணப்படுத்தும் இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வாழ்வு தரும் உணவான இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக மண்ணில் மனிதனாக பிறந்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அமைதியை எங்களுக்கு அருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எளிமையானவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. மனத்தாழ்மை உள்ளவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. மெசியாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல ஆயனே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. என் மீட்பர் ஆனவரே, என் ஒளி ஆனவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இயேசுவே, வாழ்வும் வழியும் உண்மை ஆனவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்காய் ஆண்டவரே மரித்தவரே, எங்கள் பாவங்களுக்காக குற்றங்களுக்காக அடிக்கப்பட்டீரே, காயப்பட்டீரே, வர்த்திக்கப்பட்டீரே. உங்கள் அன்புக்கு நன்றி ஆண்டவரே. இரக்கம் செய்யுங்கப்பா. நாங்கள் பாவிகளாய் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு பொழுதுலையா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் தொடும்படியாய் ஆண்டவரே, ஒவ்வொருக்கும் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் ஐயா மீட்பு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கொடுத்த இறை வார்த்தையின்படி ஐயா, ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள், பாவங்களை விட்டு விலகுங்கள், அவர் திருமுன் வேண்டுங்கள், குற்றங்களை குறைத்து கொள்ளுங்கள் என்று சொன்னீங்களப்பா. அப்பா, நாங்கள் உம்மிடம் திரும்பி வர வேண்டும் ஆண்டவரே. எப்பேற்பட்ட பாவமான சூழ்நிலை நாங்கள் வாழ்ந்திருந்தாலும் ஆண்டவரே, அப்பா உம்மிடத்தில் நாங்கள் திரும்பி வர வேண்டும் ஐயா. அப்பா, நாங்கள் பாவத்தை விட்டு நாங்கள் விலக வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் பாவிகள் ஐயா. முதலாவது நாங்கள் பாவிகள் என்று ஏற்றுக்கொள்கிற அந்த மனப்பான்மை, மனப்பக்குவத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஊதாரி மகன் ஆண்டவரே, அப்பா தன் தந்தையை விட்டுவிட்டு ஆண்டவரே, தன் எல்லா விதமான சொத்துக்களையும் எடுத்துவிட்டு சென்று அப்பா எல்லாவற்றையும் ஆண்டவரே தாறுமாறாக செலவழித்து விட்டு தன்னிடம் தன்னிடம் ஒன்றுமே இல்லை என்று உணர்ந்த ஆண்டவரே, ஏதோ அவன் ஒரு பாவ அறிக்கை செய்தது போல ஐயா, ஏதோ கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா தன்னையே அவன் தாழ்த்தும் போது ஆண்டவரே அப்பா அந்த தந்தை அவனை ஏற்றுக்கொண்டது போல ஐயா, இதோ நாங்கள் உம்மிடத்தில் நாங்கள் திரும்பி வர வேண்டும் சுவாமி. நாங்கள் பாவிகள் என்று ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பான்மையும் அந்த மனப்பக்குவத்தையும் இந்த நாளில் எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பாவத்திற்காக தானே ஆண்டவரே, எங்களுடைய குற்றங்களுக்காக தானே ஆண்டவரே ஆண்டவரே அன்று கல்வாரி மலையில் எங்களுக்காய் ஆண்டவரே இரத்தம் சிந்தினீர் ஆண்டவரே. எங்களுக்காக உன் உயிரையே கொடுத்தீரே ஆண்டவரே. உங்கள் அன்புக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த பாவத்தை விட்டு நாங்கள் விலக வேண்டும் சுவாமி. அப்பா, நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் ஆண்டவரே அப்பா உம்மிடத்தில் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் ஐயா. எங்கள் குற்றங்கள் எல்லாம் நாங்கள் குறைத்து கொள்ள வேண்டும் சுவாமி. மனம் இறங்குங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பாவிகள் ஐயா, எங்கள் பாவங்களெல்லாம் மன்னிக்கிற காலம் ஐயா, உதவி செய்யுங்க ஆண்டவரே. மனம் இறங்கி ஆண்டவரே எங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னித்து அப்பா நீர் எங்களுக்கு நோயிலிருந்தும் சாபத்திலிருந்தும் ஆண்டவரே அப்பா விடுதலை தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியா இதனால் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா பாவத்திற்காக மனம் வருந்தி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே நீர் கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே நீர் விடுதலை தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இரக்கம் செய்யுங்க சுவாமி. அப்பா, நீர் இரக்கமுள்ள தகப்பன் ஆண்டவரே, மனமிறங்குற தகப்பன் ஆண்டவரே, இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் ஐயா, நீதியின் தேவன் ஐயா, நீதியை சரிக்கட்டும் தேவன் சுவாமி, இறங்கும் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் மனம் வருந்தி இந்த நாளில் மன்னிப்பு வேண்டுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பாவத்திலிருந்து நீர் விடுதலை கொடுத்து ஒரு பரிசுத்தமான வாழ்வு வாழ்வதற்கு நீர் ஆற்றலையும் பலனை இந்த நாளில் தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த இரவு பொழுதில் ஐயா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உடைய கரத்தின் கீழ் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்கப்பா. யார் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளோடு உடைய பாதப்பட வந்து நிற்கிறார்களோ ஐயா, எல்லாருடைய தேவைகளும் சந்தித்து பாவங்களெல்லாம் மன்னித்து விடுதலை தந்து நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்கப்பா. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை எழுந்து உமக்கு நன்றி செலுத்த நீங்கள் கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.